காட்டு பகுதியில் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார் அந்த மகரிஷி அவர் தவத்தின் போதே கண் திறக்காமல் தினமும் ஒருமுறை கையை நீட்டுவார் கையில் யாராவது எதையாவது வைத்தால் அதை என்ன ஏதென்று பார்க்காமல் அப்படியே விழுங்கி விடுவார் முனிவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் நசுக்கிய கனிகள் அப்பம் முதலியவற்றை வைப்பார்கள் இதனால் தங்களுக்கு புண்ணியம் சேரும் என்று அவர்கள் கருதினர் ஒருநாள் அந்த நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான் அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை அந்த நேரம் பார்த்து மகரிஷி கையை நீட்டினார் மன்னன் மகரிஷியை பரிகாரம் செய்யும் நோக்கத்தில் தான் வந்த குதிரை போட்ட சாணத்தில் சிறிது எடுத்து மகரிஷியின் கையில் வைத்தான் மகரிஷியும் அதை வாயில் போட்டு விட்டார் மன்னன் கலகலவென சிரித்தபடியே அங்கிருந்து போய்விட்டான் மறுநாள் மன்னனின் நலம் விரும்பியாக உள்ள வேறு ஒரு முனிவர் அரசவைக்கு வந்தார் முக்காலமும் உணர்ந்த அவர் மன்னா நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாய் அல்லவா அது நரகத்தில் மலைபோல் போல் வளர்ந்து கொண்டிருக்கின்றது நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பார்கள் அதற்கு தயாராக இரு என்று கூறிவிட்டு போய்விட்டார் மன்னன் நடுங்கிவிட்டான் தான் விளையாட்டாக செய்த தவறை எண்ணி வருந்தினான் தான தர்மங்கள் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான் அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து அங்கேயே தங்கினான் அரண்மனை ஆடம்பர சுகத்தை மறந்தான் தன் நாட்டில் உள்ள இளம் பெண்களை குடிலுக்கு வரவழைத்து அவர்களது திருமணத்துக்கு தேவையான நகை பணம் கொடுத்து பாவம் செய்தவன் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பி வைத்தான் இது நாள்தோறும் நடைபெறும் ஒரு நிகழ்வாகவே மாறிவிட்டது அரசனின் இந்த தினசரி வழக்கத்தை அந்த நாட்டில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டிவிட்டனர் மன்னன் பெண்களை தவறான நோக்கத்தில் குடிலுக்கு வர சொல்கின்றான் தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகின்றான் என்று திரித்து கூறினர் இப்படியாக பல விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருந்தன ஒரு நாள் கருப்புகரசியான பெண் ஒருத்தி பார்வையற்ற தன் கணவருடன் அரசனின் குடில் முன்பாக நின்று யாசகம் கேட்டாள் அந்த கணவன் நீ யார் வீட்டு முன்பு இப்பொழுது நிற்கின்றாய் என கேட்டான் அரசன் அமைத்திருக்கும் குடில் முன்பு என்று பதிலளித்தாள் அந்த பெண் அதற்கு அவளது கணவன் ஓ தானம் கொடுப்பதாக சொல்லிக் கொண்டு பெண்களின் கருப்பை சூறையாடுகிறானே அவன் வீட்டு முன்பா என்றான் அந்த பெண் பதறிப்போய் உடனடியாக அவனது வாயை பொத்தினாள் பின் மெதுவாக தன் கணவனிடம் கூறத் தொடங்கினாள் சுவாமி என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்து சொல்வேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான் அது நரகத்தில் மலைவளமாக குவிந்து இவன் உண்பதற்காக தயாரானது அவ்விஷயம் மன்னனுக்கு தெரிய வரவே அந்த பாவமலையை கரைக்கும் பொருட்டு கண்ணியருக்கு தான தர்மம் செய்து நற்போதனைகளை செய்து வருகின்றான் ஆனால் சிலர் மன்னனைப் பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டனர் கடைசி கவலம் மட்டும் பாக்கி இருந்தது தற்போது மன்னனைப் பற்றி தவறாக பேசியதன் காரணமாக அந்த கடைசி கவலத்தை தாங்கள் எடுத்து கொண்டீர்கள் மேலும் அடுத்த பிறவியிலும் கூட தாங்கள் பார்வையற்றவராகவே பிறப்பீர்கள் என்று கூறினாள் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனான் அவளது கணவன் தவறு செய்தவர்கள் திருந்த எடுக்கும் முயற்சியை விமர்சிக்க கூடாது அவர்களை தவறாக விமர்சித்தால் அவர் செய்த பாவங்களை பங்கு போட்டு கொள்ளும் நிலைமைக்கு ஆளாக வேண்டி வரும் உண்மை என்னவென்று அறிந்து கொள்ளாமல் காலத்துக்கும் வம்பு பேசிக்கொண்டு மற்றவர்களின் பாவத்தை சிலர் பங்கிட்டு கொள்கிறார்கள் அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது நாம் செய்த பாவத்தை சுமக்கவே நமக்கு இந்த ஒரு பிறவி போதுமா என்பது தெரியாத நிலையில் தேவையில்லாமல் புறம்பேசி அடுத்தவரின் பாவத்தையும் சேர்த்து சுமக்க வேண்டுமா என்ன இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான ஒரு பதிவு தான் இந்த பதிவுலேருந்து நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம சிம்லேயும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்